Hello guys, welcome to my channel S&S Home Cooking. நாம் எப்பயுமே மணத்தக்காளி வச்சு பொரியல் தானே செஞ்சுட்டு இருப்போம். இந்த தடவை டிஃப்ரெண்ட்டாக சட்னி செஞ்சு பார்க்கலாமா? வயிற்று புண்ணு வாய் புண்ணுன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இது சூப்பரான ரெசிபி. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்காக ஒரு கடாயில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 10லேருந்து 15 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கை நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கும் போது இது கூட காரத்துக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 3 மிளகாய் சேர்த்துருக்கேன். எனக்கு இது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடயே ஒரு 2லேருந்து 3 கொத்து அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா குட்டியாக ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதங்கும் போது இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காய் நல்லா வறுபடட்டும். அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரையை தண்ணியெல்லாம் எதுவுமே இல்லாமல் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கீரை சூப்பராக வெந்துடும், சீக்கிரமாக வெந்துடும். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்த தேவையில்லை. கீரை வதங்கும் போதே நம்ம சட்னிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கீரை வதங்கினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சின்ன சைஸில் ஒரு புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி தேவைப்பட்டது அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், சூப்பரான சட்னி ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வேணும்னா நீங்கள் தாளித்து கொட்டிக்கோங்க. இது ரொம்பவே நல்லாயிருக்கும். சுட சுட சாதத்தை செஞ்சு அதில் போட்டு பிசைஞ்சு பசங்களுக்கு கூட கொடுக்கலாம். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷனால் உங்களை வந்து சேரும். பாய்.